Hello friends, welcome to Sharukh kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய 4 ஸ்வீட் கார்னை தோல் நீக்கி இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதுக்கு மேலே இட்லி தட்டை வச்சு நம்ம உரிச்சி வச்ச ஸ்வீட் கார்னை வச்சு மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஸ்வீட் கார்ன் லேசாக வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஆறின ஸ்வீட் கார்னை ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்வீட்டும் கட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்வீட் கார்ன் பொரிக்க சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ண ஸ்வீட் கார்னை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்வீட் கார்னையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்வீட் கார்னில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்த உடனே கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எலுமிச்சை சாறை பிழிஞ்சிக்கலாம். இப்போ பழத்துடைய சாறை சேர்த்ததும் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மசாலா ஸ்வீட் கார்ன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் கார்ன் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஸ்வீட் கார்ன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.